قال <سؤال> يا سهوداء لان برقل علي رضي الله عَنْهُ وسران لا تظلمن اذا كنت مقتدرا فالظلم ترجع عقباه الى الندم تنام عينك والمظلوم منتبه يدعو عليك فعين الله لم تنم لا تظلمن اذا كنت مقتدرا நீங்க ஒரு இன்ஃபுளுஸ்ட் ஆளாக இருக்கிறீங்க நல்ல பவர்ஃபுல் ஆளாக இருக்கிறீங்க ஆனா நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யவா என்னோட அநியாயம் இருக்குது அதனுடைய கடைசி முடிவும் அது உங்களுடைய கை சேதத்தின் பக்கம் தான் கொண்டு போகும் தனமும் ஐநாக்க வல்மபுலூமும் முன் தபிஹூ நீங்க அநியாயத்தை செஞ்சு நிம்மதியா போய்த்து படுக்க முயற்சி செய்வீங்க ஆனா அநியாயம் செய்யப்பட்டவர் இருக்கிறாரே அவருக்கு தூக்கம் போகாது அவர் உங்களுக்கு எதிராக இரவெல்லாம் செஞ்சு கொண்டே இருப்பார் மறந்துடாத அல்லாஹுடைய கண்களுக்கு தூக்கம் இல்ல அல்லாக்கு தூக்கம் என்றது இல்ல அல்லாஹ் இந்த அநியாயத்துடைய இந்த முழு சம்பவத்தை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார் اذا علی رضی اللہ عنہ وہ مسئل